அயோத்தியின் நான்கு ராஜகுமாரர்களான ராமர், லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருக்கனன் குருகுலத்தில் இருந்து திரும்பி வந்திருந்தனர். அவர்களுடன் அரண்மனைக்குள் மகிழ்ச்சியும் திரும்பி வந்திருந்தது. ஒற்றை சன்னியாசி ஒருவர் அரண்மனை வாயிலை நெருங்கிய போது அயோத்தியின் எல்லைகளே நடுங்கின. சடாமுடி, மரவுரி ஆடை, கையில் கமண்டலம், நெற்றியில் சுடர்விடும் திலகம், முகத்திலோ அப்படி ஒரு சாந்தம். ஒரு யுகமே மன்னனின் வாசலுக்கு நடந்து வந்தது போல அவர் காட்சியளித்தார். மன்னர் தசரதர் அவரை உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டார். அரியணையை விட்டு இறங்கி தரையில் நெடுஞ்சாண்கிடையாக விழுந்து வணங்கினார். சுவாமி, இன்று அயோத்தி பாக்கியம் பெற்றது. எனக்கு ஆணையிடுங்கள், நான் என்ன சேவை செய்ய வேண்டும்? விஸ்வாமித்திரர் கூறினார், மன்னா, நான் ஒரு யாகம் செய்கிறேன். ஆனால் இரவில் தாடகை, சுபாகு, மாரீசன் போன்ற அரக்கர்கள் யாகசாலையை மிதித்து அழிக்கிறார்கள். முனிவர்கள் காயமடைகிறார்கள். மந்திரங்கள் பாதியிலேயே நிற்கின்றன. தர்மம் இப்போது உதவியற்று நிற்கிறது. எனக்கு பாதுகாவலர்கள்தான் தேவை, படைகள் அல்ல, ஆயுதங்கள் அல்ல. நான் ராமனை கேட்கிறேன். அரசவையில் ஆழ்ந்த அமைதி நிலவியது. தசரதர் நடுங்கினார். சுவாமி, ராமன் இன்னும் சிறுவன். ஆனால் வசிஷ்ட முனிவர் எழுந்து கூறினார், மன்னா, ஒரு முனிவரின் கோரிக்கையை மறுப்பது அதர்மம். இந்த காரியம் ராமன் இல்லாமல் சாத்தியமில்லை. அவன் குழந்தை அல்ல, அவன் காலத்தை சுமப்பவன். லட்சுமணனும் அங்கே இருந்தான். ராமனை மட்டும் அழைத்துச் செல்வார்கள் என்று கேட்டதும் அவன் மென்மையாக ஆனால் உறுதியாக பேசினான். என் அண்ணன் சென்று நான் செல்லாமல் இருப்பது அது நடக்காது. நானும் செல்வேன். அதுவே என் விரதம். லட்சுமணனின் பக்தியைக் கண்ட விஸ்வாமித்திரர், மன்னா, லட்சுமணனையும் அனுப்புங்கள். இந்த சகோதரர்கள் ஒன்றாக இருக்கும்போதுதான் தர்மம் நிறைவேறும் என்றார். ராமரும் லட்சுமணரும் முனிவருடன் புறப்பட்டனர். தோள்களில் வில் இருந்தும் ஏதோ புண்ணிய யாத்திரை செல்வது போல அவர்களின் காலடிகள் அமைதியாக இருந்தன. சில காத தூரம் நடந்த பிறகு அவர்கள் தாடகை வனத்தின் எல்லையை அடைந்தனர். விஸ்வாமித்திரர் சொன்னார், இந்த வனம் இப்போது அப்பாவித்தனமானது அல்ல. காற்றில் கொடூரத்தின் வாசனை வீசுகிறது. ராமா, இதுதான் உனது முதல் போராக இருக்கும். அவர்கள் உள்ளே காலடி வைத்த நொடியில் காற்றின் தன்மை மாறியது. மரக்கிளைகள் நடுங்கின. காற்றில்லாமலே இலைகள் உதிர்ந்தன. ஒரு பயங்கரமான கர்ஜனை எதிரொலித்தது. தாடகை வந்துவிட்டாள். பிரம்மாண்டமான உருவம், ரத்தம் போன்ற சிவந்த கண்கள். அவளது குரல் மட்டுமே யாகசாலையை அதிர வைக்க போதுமானது.
ராமர் தனது வில்லை ஏந்தினார். விஸ்வாமித்திரர் சொன்னார், ராமா, தயங்காதே, இது தர்மத்தை காக்கும் தருணம். நினைவில் கொள், உனது முதல் அம்பு உனது கொள்கைகளின் பிரகடனம். ராமர் வில்லில் நாணேற்றினார். மனம் அமைதி, பார்வை அசைவற்றது. அம்பு சீறிப் பாய்ந்தது. முதல் அம்பு அவளை தாக்கி காயப்படுத்தியது. இரண்டாவது அம்பு அவளை பின்வாங்கச் செய்தது. மூன்றாவது அம்பு அவளை தரையில் வீழ்த்தியது. முனிவர்களின் முகங்களில் ஒளி திரும்பியது. ராமரும் லட்சுமணரும் முனிவருடன் முன்னோக்கிச் சென்றனர். ஆளரவமற்ற ஒரு இடத்தில் கல்லாக மாறிய ஒரு பெண் கிடந்தாள். விஸ்வாமித்திரர் சொன்னார், இவள் அகலிகை, சாபத்தால் பாறையாக மாறினாள். ஆனால் இப்போது அவளை எழுப்பும் நேரம் வந்துவிட்டது. ராமா, உன் பாதங்கள் இந்த பூமிக்கு மீண்டும் உயிரூட்டும். ராமர் அவளை பார்த்தார். அவர் சாதாரணமாக முன்னேறிச் சென்று தன் பாதத்தை வைத்தார். அந்த கல் அதிர்ந்தது. புழுதி மேலெழும்பத் தொடங்கியது. அவர்கள் முன் ஒளி பொருந்திய அமைதியான ஒரு பெண் தோன்றினாள். அவள் கைகூப்பி ராமரின் கால்களில் விழுந்தாள். பிரபுவே, நான் விழித்துக் கொண்டேன். நீங்கள் எனக்கு புனர்வாழ்வு அளித்துள்ளீர்கள். யாகசாலை இனி பாதுகாப்பாக இருந்தது. முனிவர்களின் தவமும் காக்கப்பட்டது. அகலிகை தன் சுயரூபத்தை மீண்டும் பெற்றாள். காலமும் ஒரு திருப்பம் கண்டு ஜனகபுரியை நோக்கி நடக்கத் தயாரானது. முன்னே விஸ்வாமித்திரர், அவரை பின்தொடர்ந்து ராமரும் லட்சுமணரும். நாட்கள் கடந்தன. அவர்கள் மலைகளை கடந்தனர், நதிகளை கடந்தனர். வனப்பாதைகள் இப்போது அவர்களுக்கு பின்னால் இருந்தன. அகலிகை ஆசிரமத்தின் புனித பூமி ராமரின் பாத நிழலில் மீண்டும் தன் சுய நினைவை பெற்றிருந்தது. இப்போது பாதை ஜனகபுரியை நோக்கியிருந்தது. அங்கே மிதிலை நகரம் ஒரு யாகத்தின் நிழலில் இருந்தது. வாயில்களில் மலர்கள் தூவப்பட்டிருந்தன. தெருக்களில் நறுமணம் நிறைந்திருந்தது. நகர மக்கள் யாகத்திற்கான தயாரிப்புகளில் மும்முரமாக இருந்தனர். மன்னர் ஜனகர் பிராமணர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். முனிவர் விஸ்வாமித்திரர் ஜனகபுரியின் வாயிலை அடைந்ததும் அரசவை புரோகிதர்கள் அவரை மரியாதையுடன் வரவேற்றனர். மன்னர் ஜனகரே நேரில் வந்தார். முனிவர் கூறினார், மன்னா, ஒரு தெய்வீக லீலையாக இரண்டு ரத்தினங்களான ராமர் லட்சுமணரை அழைத்து வந்துள்ளேன். இவர்களைக் கண்டால் நகரின் அதிர்ஷ்டம் விழித்துக் கொள்ளும். மன்னர் ஜனகர் இதை கேட்டதும் மகிழ்ச்சியில் நிறைந்து பிறகு அவர்களை ஓய்வெடுக்கச் சொன்னார். மறுநாள் அது அதிகாலை நேரம். அரச அரண்மனைக்குள் சீதை தன் தோழிகளுடன் பூந்தோட்டத்திற்கு பூப்பறிக்கச் சென்றிருந்தாள். அங்கே கதம்பம், கேவ்டா, சம்பா மற்றும் சிரிஷாவின் கொடிகள் தலை சாய்த்து நின்றன. குயிலின் கூவலும் காற்றின் சலசலப்பும் இன்று ஏதோ ஒரு அறியப்படாத சங்கமத்தை காண விரும்புவது போல தோன்றியது. சீதை தன் முந்தானையில் பூக்களை சேகரிக்கத் தொடங்கினாள். ஆனால் அவள் மனம் அமைதியற்று இருந்தது. அவளது கண்கள் வேறொருவரை தேடுவது போல.
அதே சமயம் ராமரும் லட்சுமணரும் அதே தோட்டத்தின் வழியாகச் சென்று கொண்டிருந்தனர். ராமரின் காலடிகளின் வேகம் குறைந்திருந்தது. லட்சுமணன் அவருக்கு பின்னால் இருந்தான். ராமரின் பார்வை அழகிய பூங்காவின் அழகில் தொலைந்து போயிருந்தது. பிறகு பிரபஞ்சத்தின் தேவர்களும் காலமும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தருணம் வந்தது போல தோன்றியது. சீதையின் பார்வையும் ராமரின் பார்வையும் சந்தித்தன. ஒரு கணம், அது ஒரு யுகத்திற்கு குறையாதது. வார்த்தைகள் பேசப்படவில்லை, உணர்ச்சிகள் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இருவரும் தங்கள் இதயங்களில் ஏதோ ஒன்றை ஏற்றுக்கொண்டனர். சீதையின் கண்களில் ஒரு கேள்வி இருந்தது. ராமரின் பார்வையில் ஒரு பதில் இருந்தது. சீதை தன் மனதிற்குள், என் அதிர்ஷ்டம் விழித்துக் கொண்டால் இந்த ஆண்மகனே என் நாயகனாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அப்போது அவளது கண்களிலிருந்து ஒரு பூவின் இதழ் உதிர்ந்தது. அது ராமரின் ஆடைகளை தொட்டுக்கொண்டிருந்த காற்றிடம் அவளது இதயச் செய்தியை கொண்டு சேர்த்தது. அவள் தோழிகள் புன்னகைத்தனர். தேவி சீதா, நீங்கள் பூப்பறிக்க வந்தீர்கள். சீதை திடுக்கிட்டாள். ராமரும் தன்னை சுதாரித்துக் கொண்டார். லட்சுமணன் புன்னகைத்து, அண்ணா, நாம் முன்னே செல்வோமா என்றான். ராமர் தன் பார்வையை தாழ்த்திக் கொள்ள இருவரும் தத்தமது பாதைகளில் திரும்பினர். அன்று மாலை ஜனகபுரியில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. நாளை காலை சிவதனுஷின் சுயம்வரம் நடைபெறும். வில்லை எடுத்து நாணேற்றி உடைக்கும் வீரரே சீதையின் கரம் பிடிப்பார். நகரத்தில் கொண்டாட்ட அலை எழுந்தது. ஆனால் அந்த ஒரு பார்வை சீதை மற்றும் ராமர் இருவரின் இதயங்களிலும் நாளை வெற்றியாளர் யாராக இருப்பார் என்பதை ஏற்கனவே உறுதி செய்திருந்தது. சிவதனுஷை உடைப்பவரே சீதையின் கணவராவார் என்று ஜனகபுரியில் அறிவிப்பு செய்யப்பட்டதும் தூர தேசங்களிலிருந்து அரசர்கள், வீரர்கள், க்ஷத்திரியர்கள் மற்றும் மாவீரர்கள் நகரத்திற்கு வந்தனர். நகரம் அலங்கரிக்கப்பட்டது. சட்டமன்றத்தை தேவர்களே அலங்கரித்திருந்தனர். அரியணைகள், ரத்தினங்கள் பதித்த இருக்கைகள் மற்றும் நடுவில் ரத்தினங்களாலான மேடையில் சிவதனுஷு இருந்தது. அதை பார்ப்பதே ஒரு தெய்வீகச் சிலையைக் காண்பது போல தோன்றியது. சபையில் நூற்றுக்கணக்கான மன்னர்கள், க்ஷத்திரியர்கள் மற்றும் பெரும் வீரர்கள் அமர்ந்திருந்தனர். ஒவ்வொருவரும் முழுமையான சிறப்புடன், வலிமையுடன், ஒரே ஒரு ஆசையுடன் இருந்தனர். அது சீதை. மன்னர் ஜனகர் அரச கம்பீரத்துடன் சபையில் பேசினார். வேதச் சடங்குகளின் மூலம் தகுதியான ஒரு மணமகனை தேடினேன். இந்த சிவதனுஷு கடினமானது. ஆனால் இது உலகம் முழுவதும் புகழ் பெற்றது. யார் இதை தூக்கி நாணேற்றி உடைக்கிறாரோ அவரே சீதையின் கரம் பிடிப்பார்.
பிறகு ஒவ்வொருவராக மன்னர்கள் வந்து முயற்சித்தனர். சிலர் வில்லை தொட்டனர், ஆனால் அதை நகர்த்த முடியவில்லை. சிலர் இழுக்க முயன்றனர், ஆனால் அவர்களின் கைகள் நடுங்கின. சிலர் தங்கள் வாட்களை கீழே போட்டனர். மற்றவர்களின் மயில் கிரீடங்கள் சரிந்தன. சபையில் ஒருவித அமைதி பரவத் தொடங்கியது. சபையில் விரக்தி வளர்ந்தது. ஜனகர் வருத்தமடைந்தார். அவர் சொன்னார், பூமி வீரர்களே இல்லாமல் போய்விட்டதா? நான் ஒரு சாதாரண தந்தை அல்ல, க்ஷத்ரிய தர்மத்தின் பாதுகாவலன். ஆனால் இப்போது என் மகளின் சுயம்வரம் தோல்வியடையும் போல தெரிகிறது. முனி விஸ்வாமித்திரர் ராமரை பார்த்தார். ராமர் சபையின் ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தார். அவரது உடையில் எந்த ஆடம்பரமும் இல்லை, முகத்தில் ஆர்வமும் இல்லை. விஸ்வாமித்திரரின் சைகையில் அவர் முன்னேறினார். தோள்கள் நேராக, கழுத்து வளைந்து, ஆனால் ஒவ்வொரு அடியிலும் தன்னம்பிக்கையும் இயல்பான கம்பீரமும் இருந்தது. சபையில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. எல்லோரும் அவரை பார்த்தார்கள். லட்சுமணன் பின்னால் நின்றான். ஆனால் அவன் பார்வை ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே இருந்தது. அது ராமரின் பாதங்களில். ராமர் மேடையை அடைந்தார். அவர் வில்லை பார்த்தார். இகழ்ச்சியுடன் அல்ல, பயத்துடன் அல்ல, மரியாதையுடன் மட்டுமே. பாருங்கள், புருவங்கள் நெறிய ரகுநாதனின் கருணை. சுலபமாக தூக்கி உடைப்பார். அது சுலபமாக செய்யப்பட வேண்டியது போல. அவர் இரு கைகளாலும் வில்லை தூக்கினார். வார்த்தைகள் இல்லை, சத்தம் இல்லை, எதிரொலி இல்லை. சபையில் மூச்சு நின்று போனது. பிறகு பிரபஞ்சமே மூச்சை அடக்கியது போல் இருந்தது. ராமர் வில்லில் நாணேற்றியதும் அது உடைந்தது. பூமி, வானம் அனைத்தும் அதிர்ந்தன. ஒரு கர்ஜனை எதிரொலித்தது. எந்த போர்க்களமும் உருவாக்க முடியாத ஒரு சத்தம். சட்டமன்றம் அதிர்ந்தது. சபை திகைத்து நின்றது. தேவர்கள், அசுரர்கள் மற்றும் முனிவர்கள் அனைவரும் ஒரே குரலில் சொன்னார்கள், ஜெய் ஸ்ரீராம். தேவலோகவாசிகள் மலர்களை பொழியத் தொடங்கினர். மன்னர் ஜனகரின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவர் உடனடியாக, இப்போது சந்தேகமில்லை, இந்த ஆண்மகன் என் மகளுக்கு தகுதியானவன் என்றார். சபையின் ஒரு முனையிலிருந்து சீதை அழைக்கப்பட்டாள். சீதை கைகளில் மாலையை ஏந்தியபடி மெதுவாக நடந்தாள். அவள் நடையில் ஒரு பெண்ணின் அடக்கம் இருந்தது. அவள் முகம் மென்மையாக இருந்தது. ஆனால் அவளுக்குள் முழுமையான நிறைவு இருந்தது. அவள் கண்களில் பூந்தோட்டத்தில் இருந்தது போலவே அதே மௌனமான ஒப்புதல் இருந்தது. சீதை மாலையை ராமரின் கழுத்தில் சூட்டினாள். சபை முழுவதும் வாழ்த்தொலிகளால் எதிரொலித்தது. பிரபஞ்சம் முழுவதும் மகிழ்ந்தது. தேவர்கள் வானத்திலிருந்து மலர்களை பொழிந்தனர். கந்தர்வர்கள் பாடத் தொடங்கினர். ரிஷிகளும் முனிகளும் சாது சாது என்று கோஷமிடத் தொடங்கினர்.
மிதிலையின் குடிமக்கள் கைகளை உயர்த்தி ஆரவாரம் செய்தனர். ஸ்ரீராமர் புன்னகைத்தார். மாதா சீதை தன் கண்களை தாழ்த்தினாள். இது ஒரு சாதாரண சங்கமம் அல்ல. இது விரதங்களின் பலன், பல வருட காத்திருப்புக்கு பதில் மற்றும் ஒரு ஆரம்பம். அங்கேதான் ராமாயணத்தின் மிக அழகான வரையறை தொடங்கியது. ஜனகபுரியும் திருமணத்திற்கான தயாரிப்புகளில் மூழ்கியது.